بسم الله الرحمن الرحيم.
சொல்லுங்க. என்ன கேள்வின்னு சொன்னால், அதாவது ரமலான்ல வந்து நோன்பு விடுபட்டுட்டு ஏதோ ஒரு காரணமாக, பிரயாணி காரணமாக, நோய் காரணமாக, அல்லது ஏதோ ஒரு காரணமாக என்ன செஞ்சது, நோன்பு விடுபட்டுட்டு, இந்த விடுபட்ட நோன்பை நம்ம வந்து கலா செய்யற சம்பந்தமாக கேட்கிறாரு. கலா செய்யறதா அல்லது ஒரு ஏழைக்கு என்னது அந்த உணவளித்தல் என்ற அம்சத்தை செஞ்சா போதும், ரெண்டும் இது அல்லது இது என்று சாய்ஸ் பண்ணலாம், அதான கேள்வி. ரைட். அந்த கேள்வி என்ன புரிஞ்சுக்கணும், முதலாவது ரமலான்ல ஒருவர் வேண்டுமென்று நோன்பை விட்டால் உலகத்தில் அதுக்கு கலா இல்லை. வேண்டுமென்று நோன்பை விட்டால் கலா இல்லை. காலம் முழுதாக நோன்பு பிடிச்சால் அதுக்கு சமமாக என்ன செய்யாது, அது வராது. ரமலான் ஒரு நோன்பை ஒருவர் வேண்டுமென்று விட்டு விட்டால் அவர் காலம் முழுமையாக நோன்பு பிடிச்சால் அதுக்கு சமமாக என்ன செய்யாது, அது வராது. அதுக்கு தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து அழுவதை தவிர வேற எந்த பட்சாவும் அது கிடையாது. யாருக்கு கலா நோன்புன்னு சொன்னா தெரியாம மறதியில அல்லது என்னது பிரயாணியாக இருந்து நோயாளியாக இருந்து இப்படி நோன்பு விட்டவருக்கு என்ன செய்யலாம், அல்லது மாதாவிடாய் பெண்ணாக இருந்து இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன செய்யலாம், மார்க்கம் கலா சொல்லுது வெளியே, மத்தவங்களுக்கு என்ன செய்யல, மார்க்கம் கலா சொல்லவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அது ஈடாகாது. ஒருவர் தொழுகை வேண்டுமென்று விட்டுட்டாரு, அது காலம் ஃபுல்லா தொழுதால் என்ன செய்யாது, அதுக்கு அது ஈடாகாது. மறந்தவருக்கோ தூங்கியவருக்கு தான் சான்ஸ் இருக்குதே தவிர மற்றவருக்கு யாருக்கு என்ன செய்யாது, அது ஈடாகாது என்பதை புரிந்து கொள்ளணும். இது முதல் அம்சம். இரண்டாவதாக, இப்படி கலா வழங்கப்பட்டவர் கலா தான் செய்யணும், பரிகாரம் கொடுக்கிற சரி வராது. கலா செய்யணும் என்ற நிலைமையில் உள்ளவர் கலா தான் செய்யணுமே தவிர பரிகாரம் என்பது அவருக்கு அல்ல. பரிகாரம் என்பது அவருக்கு அல்ல. பரிகாரம் யாருக்கு தெரியுமா? யாரால் நோன்பு பிடிக்க முடியாதோ, எவரால் அந்த நோன்பை பிடிக்க முடியாதோ, நிரந்தர நோயால், மரதுல் முஸ்மின் என்றுவாங்க, சரியா, அந்த மாதிரியான ஒரு நோய் இருந்து அதுக்கு பிறகு அவரால் முடியாது என்கின்ற நிலைமை ஏற்பட்டால் அவருக்கு என்னது பரிகாரம் என்கின்ற பகுதி என்னது உண்டே தவிர மற்றவர்களுக்கு ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் நோன்புக்கு பரிகாரமாக என்ன செய்யாது, ஆகாது. அவர்கள் நோன்பை கலா செய்தே ஆக வேண்டும்.